ஓசூரில் ஸ்கேட்டிங் போட்டியில் உலக சாதனை படைத்த தனியார் பள்ளி சிறுவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்கேட்டிங் போட்டியில் தனியார் பள்ளியைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் குறைந்த நேரத்தில் அதிக தூரத்தை கடந்து உலக சாதனை படைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது மாணவன் ஜே. கிறிஸ்டோபர் சார்லஸ் தொடர்ந்து ஸ்கேட்டிங் செய்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தை ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில் பயணித்து உலக சாதனை படைத்துள்ளார். இவர் ஏற்கனவே இதே அளவிலான தூரத்தை ஐம்பத்தி எட்டு நிமிடங்களில் கடந்து படைத்த சாதனையை ஐந்து நிமிடம் முன்கூட்டியே பயணித்து இன்று உலக சாதனை படைத்துள்ளார். அதே பள்ளியில் எல்கேஜி வகுப்பு படிக்கும் ஓசூரை சேர்ந்த நான்கு வயது மாணவன் நந்தபாலன் ரகு ரகுமான் ஆறு கிலோமீட்டர் தொலைதூரத்தை ஸ்கேட்டிங்கில் முப்பத்தி மூன்று நிமிடங்களில் பயணித்து உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார். இருவரும் ஏற்கனவே நிகழ்த்தியிருந்த ஸ்கேட்டிங்கில் ஆறு கிலோமீட்டர் தொலைவு பயணத்தை முப்பத்தெட்டு நிமிடங்களில் பயணித்ததை முடித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு சிறுவர்களுமே தத்துவ ஸ்கேட்டிங் கிளப் என்ற தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்றவர்கள். இன்று ஓசூரில் இந்திய புக் ஆப் கோ வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் தலைமை எடிட்டர் டாக்டர் கே சதாம் ஹுசேன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் சாதனை படைத்துள்ள இரண்டு சிறுவர்களையும் கௌரவிக்கும் வகையில் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினார். பேட்டி டாக்டர் கே சதாம் ஹுசேன், தலைமை எடிட்டர், இந்திய book of world records. Hosur செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
என்னோட பேர் டாக்டர் கே சதாம் ஹுசைன். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டோட சீஃப் எடிட்டராக இருக்கேன். ஸோ தத்வா அந்த ஸ்பீட் ஸ்கேட்டிங் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க ரெண்டு குழந்தைங்களுக்காக. லைக் அவுட்டோரில் வந்து ஸ்கேட்டிங் வந்து வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து அட்ஜுடிகேஷன் பண்ணி ரெண்டு குழந்தைக்கும் நாங்கள் ரெக்கார்ட் பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரெக்கார்டோட details: J. Christopher Charles title achieved in the record twenty twenty four inline skating for continuous fifty eight minutes and covered eighteen kilometers. But அவங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே இப்போ வந்து முடிச்சு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. சேம் சினாரியோ வந்து நந்தபாலன் and then Raghuraman, four point eight years old from Hosur. So ரெண்டு சைல்டும் வந்து ஹொசூர்ல தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட
Kids first time.
வந்து நந்தபாலன் and then Raghuraman, four point eight years old from Hosur. So India Book of World ரெக்கார்டில் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து quad skate skates for continuously thirty eight minutes and covers six kilometers பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே பண்ணி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டரில் அவங்க பண்ணி இப்போ வேர்ல்ட் ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு ஹோல்டராக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எங்க India Book of World Record சார்பாக இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் அவங்களோட பேரண்ட்டுக்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி.